அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் மணிகண்டன். நான் அன்னூர் பகுதியிலேருந்து. இன்றைக்கி வந்து நம்ம புளியம்பட்டி அப்படிங்கிற பகுதியில் கொடி வகைகள் பயிருடைய இப்போ நம்ம ஃபீல்டில் வந்துட்டுருக்கோம். இது பார்த்திங்கன்னா அருமையான ஒரு ரிசல்ட். நம்மளுடைய நெட் சர்ஃபினுடைய BioFit உயிர் உரம் தான் பயன்படுத்திகிட்டு இருக்காரு. இப்போ இந்த பூக்கள் எண்ணிக்கை அதிகம் வர்றதுக்காகவும் காய் வந்து நல்லா சைனிங் வர்றதுக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஸ்டிம்ரிச் அப்படிங்கிற BioFit ப்ராடக்டை ஸ்ப்ரே பண்ணியிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் காய் வந்து எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். காய் பாருங்கள், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் அப்படியே இதெல்லாம் ஃபுல்லாக நேச்சுரலாக வந்து இயற்கை உயிர் உரங்கள் பயன்படுத்தின ஒரு இதுங்க. பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். எல்லா செடிகள்லையுமே காய் இருக்குங்க. நல்லா நீட்னஸாக இருக்குது. பூக்கள் இன்றைக்கி அதிகமாக வந்திருக்கு. ஸோ இந்த நேரத்தில் நம்மளுடைய ப்ராடக்டை பயன்படுத்தக்கூடிய விவசாயிக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் காய்கறி சம்பந்தமான பூச்சி தாக்குதல் மற்றும் இந்த பூ கருகி விழுகிறது இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக அதுக்கு நல்ல ஒரு தீர்வு இருக்குது. மேலும் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துக்குங்க. அது போக நம்மளுடைய BioFit இடுபொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா distributor நம்ம கொடுத்துட்ருக்குறோம். தமிழ்நாடு, கர்நாடகா இந்த ரெண்டு லொக்கேஷன்லேயும் நம்ம distributor கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு விருப்பமுள்ள நபர்கள் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரெண்டாவது பார்த்திங்கன்னா மெயினாக இந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்பு, வயது வந்து ஒரு ஆண் பெண் பாலினம் இந்த மாதிரி எந்த ஒரு தடையும் இல்லை. உங்களுக்கு விருப்பமுள்ள நபர்களை என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக இதுக்கான ஒரு ட்ரைனிங்ஸ் நாங்களே கொடுக்குறோம். அதாவது இந்த ப்ராடக்ட் எப்படி பயன்படுத்தணும், எந்தெந்த கிராப்புக்கு, அதாவது காய்கறி பயிர்களுக்கு எப்படி பயன்படுத்தணும், தென் அது போக வருடகால பயிர்கள் வாழை, மஞ்சள், கரும்பு இந்த மாதிரி பயிர்களுக்கு எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் ட்ரைனிங்ஸ் நாங்களே கொடுக்குறோம். ட்ரைனிங் கொடுத்துட்டு ஒரு நல்ல ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரில் நல்ல ஒரு வருமானம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. ஏன்னா நல்ல பொருள்களை, இயற்கை உயிர் உரங்களை நிறையா விவசாயிகளுக்கு கொண்டு செல்லும் பொழுது நிச்சயமாக நல்ல ஒரு இயற்கையான ஒரு ஒரிஜினல் தன்மையுள்ள பொருட்கள் விளைவிப்பது மட்டும் அல்லாமல் நிச்சயமாக மண் வளத்தையும் காக்கப்படும். நல்ல பொருட்கள் நம்மக்கிட்ட இருக்குது. நிச்சயமாக இது ஒரு வியாபார நோக்கம் இல்லாமல் நல்ல ஒரு அடுத்த ஜென்ரேஷனுக்கு, அடுத்த தலைமுறைக்கான ஒரு நல்ல ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போவோம். பாருங்கள், நீங்கள் ரிசல்ட்டு பார்த்தா தெரியும், நல்ல ஒரு குவாலிட்டியாக நல்ல ஒரு ஃபீட்பேக் வந்திருக்கு பாருங்கள். இந்த இலையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். காய்களுமே பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு குவாலிட்டியாக வந்திருக்கும். சிறு பிஞ்சு எவ்வளோ எடுத்திருக்குன்னு பாருங்கள். சிறு பிஞ்சுகள் எவ்வளோ எடுத்திருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்குது. சுரக்காய் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் இந்த ரெண்டு கிராப்புமே பண்ணியிருக்காரு. திரு சுரேஷ் சாருடைய தோட்டம் நல்லா திறமையாக பண்ணிகிட்ருக்காரு. ஸோ நல்லா இயற்கை விவசாயி, நல்லா ஒரு மருந்துகள்லாம் கரெக்டாக ப்ராப்பராக கொடுத்து.